கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள கடுக்கரை பகுதியை சேர்ந்தவர்தான் சுரேஷ்குமார், வயது நாற்பத்தாறு. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு மகள்கள் உள்ளனர். சுரேஷ்குமாருக்கு இருக்கும் மது குடிக்கும் பழக்கம் அவரது மனைவிக்கு பிடிக்கவில்லை. இதையடுத்து கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அவரது மனைவி மற்றும் இரண்டாவது மகள் ஆகியோர் பிரிந்து சென்று விட்டனர். சுரேஷ்குமாருடன் அவரது மூத்த மகளான ஆர்த்தி, வயது இருபத்தொன்று என்பவர் மட்டும் வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் சுரேஷ்குமார் கடந்த இருபத்தாறாம் தேதி தனது வீட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்தார். இது குறித்த தகவலின் பேரில் பூதப்பாண்டி போலீசார் அங்கு சென்று விசாரணை நடத்தினர். சுரேஷ்குமாரின் மகள் ஆர்த்தியிடம் விசாரணை நடத்திய போது தந்தைக்கு மது குடிக்கும் பழக்கம் உண்டு எனவும், சம்பவத்தன்று அதிக மதிபோதையில் வீட்டுக்கு வந்து படுத்து அவர் அப்படியே இறந்துவிட்டார் எனவும் கூறியிருக்கிறார். இதையடுத்து அவரின் உடலானது ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தியும் வந்தனர். சுரேஷ்குமாரின் உடற்கூறு ஆய்வறிக்கையில் மருத்துவர்கள் நேற்று போலீசாருக்கு அனுப்பி வைத்தனர். அதில் சுரேஷ்குமார் இயற்கைக்கு மாறாக கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறப்பட்டிருந்தது. இதையடுத்து சந்தேகமடைந்த பூதபாண்டி போலீசார் சுரேஷ்குமாரின் மகளான ஆர்த்தியிடம் மீண்டும் விசாரணை நடத்தினார்கள். போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் தந்தையை தனது ஆண் நண்பருடன் சேர்ந்து கொலை செய்ததாக ஆர்த்தியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது குறித்து போலீஸ் தரப்பில் கூறப்படுவது என்னவென்றால், ஆர்த்தி நர்சிங் படித்திருக்கிறார். அவரது வீட்டு அருகே வசிக்கும் திருமணமாகி மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுடன் வசிக்கும் சுரேஷ் பாபு, வயது நாற்பது என்பவருடன் திருமணத்தை மீறிய உறவிலும் இருந்து வந்துள்ளார். இவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதனிடையே இருவரும் பழகுவதை அறிந்த தந்தையான சுரேஷ் பாபு கண்டித்தும் இருக்கிறார். இதனால் தங்கள் திருமணத்தை மீறிய உறவுக்கு தந்தையான சுரேஷ்குமார் இடையூறாக உள்ளதாக எண்ணிய ஆர்த்தியும் சுரேஷ் பாபுவும் சேர்ந்து சுரேஷ்குமாரை கொலை செய்ய திட்டமிட்டு இருக்கிறார்கள். அதன்படி குடிப்பழக்கம் கொண்ட சுரேஷ்குமாரை அதிகமாக மது குடிக்க வைத்து பின்னர் கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி சம்பவத்தன்று சுரேஷ் பாபு டாஸ்மார்க்கிலிருந்து மது வாங்கி கொண்டு வந்து ஆர்த்தியின் தந்தையான சுரேஷ்குமாருடன் சேர்ந்து வீட்டின் அருகே மது குடித்துள்ளார். சுரேஷ்குமாருக்கு அதிக மது ஊற்றி கொடுத்திருக்கிறார் சுரேஷ் பாபு. மது போதையில் சுயநினைவை இழந்த சுரேஷ்குமாரை வீட்டிற்குள் அழைத்து சென்று கட்டிலில் படுக்க வைத்தும் உள்ளனர். பின்னர் சுரேஷ் பாபுவும் ஆர்த்தியும் சேர்ந்தே சுரேஷ்குமாரின் கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார்கள். மறுநாள் காலையில் தனது தந்தை அதிக மது குடித்ததால் உயிரிழந்து விட்டதாக கூறி அழுது புலம்பி நாடகமாடியிருக்கிறார் ஆர்த்தி. ஆர்த்தியின் இந்த நாடகம் உடற்கூறு ஆய்வில் அம்பலமாகிவிட்டது. தந்தையை கொலை செய்த வழக்கில் மகளான ஆர்த்தியும் மற்றும் அவரது நாற்பது வயது ஆண் நண்பரான சுரேஷ் பாபு ஆகிய இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இருபத்தி ஓரு வயது இளம்பெண் நாற்பது வயது நபருடன் ஏற்பட்ட இந்த தகாத பழக்கத்திற்காக தந்தையவே கொலை செய்து விட்டாளே என அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டு இருக்கிறது.